அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நாம் நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே வரோம் ஜாதகங்களில். நம் ஜாதகம்தான் நமக்கான வழிகளை, செயல்பாடுகளை, திட்டங்களை படிப்படியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. ஜாதகத்தில் இல்லாமல் எதுவும் நடக்க போறதில்லை அப்படிங்கிற ஒரு முடிவு நாம் எல்லாருமே எடுத்துட்டோமே. எல்லாரும் அப்படிதானே. ஒரு ஜாதகத்துல சரியில்லாத தசாபுத்தி வருகிற போது சரியில்லாத பிரச்சனையை சந்திக்கிறோம். நல்ல தசாபுத்தி வருகிற போது நல்ல விஷயங்களை சந்திக்கிறோம். தேவையற்ற பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற போது தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இதற்கெல்லாம் முக்கிய காரணமாகவும் மூல காரணமாகவும் இருப்பது என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்துல நம்ம சொல்லுவாங்க, திருவள்ளுவர் சொல்வார், ஐயா திருவள்ளுவர் சொல்வாரு, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கத்தின் மீது அவ்வளவு பெரிய விஷயம். சின்ன பிள்ளையில நீங்க எல்லாரும் சொல்ல நிறைய ஒரு நண்பர் கூட எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார், போங்க பூமரங்கில் அப்படின்னு. சில அட்வைஸ்களாக சில விஷயங்களை சொல்லுகிற போது பழைய காலத்தாள் மாதிரி கதை சொல்லிட்டு இருப்பார் அப்படின்னு கூட தோணும். வாழ்க்கை நமக்கு அதை நோக்கி தானே போகுது. சில விஷயங்கள் கதையாகவும் கதை சொல்றது போல தானே தோணுது. அதற்கான காரணமும் நம்ம ஜாதகம் தானே. ஒரு மனிதன் ஒழுக்கம் தவறுகிற போது சில நேரங்கள்ல மரியாதை தவறுகிறது. தனக்காக இருக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம் தவறுதலை சந்திக்கிறது. அப்போ அந்த ஒழுக்கத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது. பொருளாதாரம், வாழ்க்கை, குடும்பம், தொழில், அந்தஸ்து அது ஒரு பக்கம் இருந்தாலும் எவ்வளவு பெரிய மனிதனையும் இந்த ஒழுக்கம் ரொம்ப பின்னோக்கி தள்ளிடும். இந்த ஒழுக்கங்கிற விஷயத்த நம்ம ஜாதகத்துல பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியும்.
நம்ம ஜாதகத்தில் அதைத்தானே சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் ஒழுக்கமானவனா, ஒழுங்கீனமானவனா, ஒழுக்கம் கெட்டவனா என்பதை பார்ப்பதற்கு அவர்களுடைய நாலாம் இடமே அதை தீர்மானம் செய்துவிடும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத அவருடைய ஜாதகம் சொல்லிடுது. அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத அவருடைய ஜாதகமே சொல்லிடுது, லக்கணமே சொல்லிடுது. அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அவருடைய நிறம் என்ன அப்படிங்கிறத லக்கணம் சொல்லிடுது. இந்த ரெண்டாம் இடம் தான் அவருடைய பேச்சு என்ன, அவருடைய குடும்பம் என்ன, அவர் சம்பாதிப்பாரா படிப்பாராங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிடுது. மூன்றாம் இடம் அவருடைய முயற்சி என்ன, வீரியம் என்ன, அவருடைய திறமை என்ன, அவருடைய பலம் என்ன, அவருடைய பலகீனம் என்ன, அவருடைய அண்ணன் தம்பி எப்படி, அவருடைய அவருக்கு உடன் பிறந்தவர்கள் எப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடுது. இதுக்கு மேல ஒரு விஷயம் வருது பாருங்க, நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்தை தான் அம்மாம்போம். ஒழுக்கம் என்ற விஷயத்திற்கு நாம்